தைரியமாயிரு, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை உனக்கு நிச்சயம் செய்வார். ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உனக்கு சொல்லுகிறார், தைரியமாயிரு. நலமானதும் நன்மையானதுமே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு செய்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, உன் வாழ்க்கைக்கும் உன் குடும்பத்திற்கும் எது நன்மையை தரக்கூடியதோ, எது சமாதானத்தை தரக்கூடியதோ அது மட்டுமே கர்த்தர் உனக்கு செய்வார். பிரியமானவர்களே, தீமையானவைகளால் நொந்து போன உன் உள்ளத்திற்கு நலமானதை கர்த்தர் செய்ய விரும்புகிறார். பிரியமானவர்களே, தொல்லையானதெல்லாம் தொலைந்து போகிறது, இன்பமானதெல்லாம் நெருங்கி வரப்போகிறது. கர்த்தர் இதையே உனக்கு செய்வாராக. ஆமேன். God bless you.